வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி எம்பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுத சங்கர குருநாதர் அருணா பெருமான் திருவிடலே சரம் சரம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குரு ஸ்ரீ அருணாசாமி திருவாரூர் திருப்பண்ட மகாமந்திரத்தில் கௌமார நட்சத்திர வரிசைப்படி பாடல் 807 குங்கும கற்பூர துவங்கும் இஞ்சிகுடி தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளத்தையும் பழனியாண்டன் திருவிடும் இஞ்சிகுடி அமர் பெருமாளின் திருவிடும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா பொதுமாதர் மயிலில் அழிந்து விடாமல் உன்னை வழிபட்டு அழியாத பதத்தை பெற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடல். இந்த தலம் பேரளம் ரயில்வே ஸ்டேஷனுக்கு சமீபத்தில் உள்ளது. திருமாகாளத்துக்கு வடக்கில் 2 மைல் தொலைவில் உள்ள அற்புதமான தலம். தந்தன தான தான தனதன தந்தன தான தான தனதன தந்தன தான தான தனதன தனதான என்ற சந்த குறிப்பையுடைய பாடல். குங்கும கற்பூர நாவி இமசல சந்தன கஸ்தூரி லேப பரிபழ கொங்கைதனை கோலி நீடு முகபட நகரேகை கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்க முடித்து அலகாலம் என அடல் கொண்டவிட பார்வை காதின் எதிர்புறும் அமுதே ஆம். அங்கு உள நிட்டூர மாய வெடிகொடு வஞ்சமனத்தாசை கூறி எவரையும் அன்பு உடை மெய்க்கோல ராக விறகினில் உறவாடி அன்று அளவுக்கான காசு பொருள் கவர் மங்கையர் பொய்க்காதல் மோக வலைவிழல் அன்றி உடை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே. சங்க தச கிரீவனோடு சொலவளம் மிண்டு செய்ய போன வாயு சுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி 70 விளமாக சண்ட கவிச்சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடைத்து ஏறி மோச நிசிசரர் தம்கிளை கெட்டு ஓட ஏவு சரபதி மருகோனே. எங்கும் நினைப்போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறுமுக குக எந்தனுடைய சாமிநாத வயலியில் உரைவேலா இன்புறு பொன் கூட மாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈஸ்வரருடைய பெருமாளே. குங்கும கற்பூர நாவி இமச்சல சந்தன கத்தூரி லேப பரிமள கொங்கை தனை கோலி நீடு முகபட நகரேகை. அது முதலடியில குங்குமம், பச்சை கற்பூரம், நாவி, புனுகுச்சட்டம், இமசலம், பனிநீர், பன்னீர், சந்தனம், கஸ்தூரி இவைகளின் பூசுகையால் நறுமணம் கொண்டுள்ள நகரேகை கொண்டுள்ள கொங்கை வளையும்படி பெரிய முகபடம் மூடு துணியை ரவிக்கை மேலாடை முதலியன அணிந்து இரண்டாவது அடி கொண்டைதனை கோதி வாரி வகை வகை துங்க முடித்த ஆலகாலம் என அடல் கொண்ட விட பார்வை காதின் எதிர்பொறும் அமுதே ஆம். கூந்தலை சீவி வாரி விதமிதமாக அழகிய வகையில் முடித்து ஆலகால விஷம் போல் வலிமை கொண்டதான விஷப்பார்வை கண்ணானது காதின் எதிரில் போய் சண்டையிடும் அமுதமயத்ததாம். அங்குல நிட்டூர மாய விழிகொடு வஞ்சமனத்தாசைகுறி எவரையும் அன்பு உடை மெய்க்கோல ராக விரைந்து உறவாடி அன்று அளவுக்கான காசு பொருள் கவர் மங்கையர் பொய்க்காதல் மோக வலைவிழல் அன்றி உனை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே.
அந்த வண்ணம் அங்குள்ள நிஷ்டூரம் கொடுமை கொண்டதான மாய சக்தி உள்ள கண் கொண்டு உள்ளே வஞ்சகம் உள்ள மனத்தோடே புறத்தே ஆசை மொழிகளை கூறி சந்தித்த எவருடனும் அன்பு காட்டி மெய்யே உருவெடுத்ததோ என்னும்படி ஆசை கூடிய சாமர்த்தியத்துடன் மொழி பேசி அன்றைய பொழுதுக்கான காசு பொருளை கிரகிக்கின்ற பொது மங்கையரின் பொய் அன்பாகிய மோகவலையில் விழுதல் இல்லாமல் உன்னை பாடி மோட்ச வீட்டில் புகும்படியான ஒரு நாள் எனக்கு கிடைக்குமான்னு கேட்கிறார் முதல் பதில. ரெண்டாவது பதில சங்க தசகிரீவனோடு சொலவள மிண்டு செய்ய போன வாயுசுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி 70 வெள்ளமாக சண்டகவி சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடைத்தேறி மோச நிசிசரர் தம்கிளை கெட்டு ஓட ஏவு சரபதி மருகோனே. அதாவது சங்கம் கூட்டமான தசகிரீவனோடு 10 தலை நாம் ராவணனோடு சொல தூது சொல்வதற்கு வேண்டிய வளம் சொல்வளம் முதலிய ஆற்றல் கொண்டு மிண்டு செய்ய போன வீரச்செயல்கள் செய்வதற்கு சென்ற வாயுசுதனோடு அனுமாரோடு சம்பவ நிகழ்ச்சிகள் சம்பந்தப்பட்ட சுக்ரீவன் முதலான 70 வெள்ளம் சேனையுடன் சண்ட வலிமை வாய்ந்த கவிச்சேனையால் குரங்கு படையால் முன்பு அலைக்கடலை குன்றுகள் சிறுமலைகள் கொண்டு அடைத்து அணைகட்டி கடலை தாண்டி அந்த கரையில் இலங்கையில் ஏறி மோச எண்ணமுடைய அசுருடைய சுற்றம் அழிந்து ஓடச் செலுத்திய அம்பினை கொண்ட தலைவன் ஸ்ரீராமரின் அதாவது திருமாலின் மருகனே. எங்கும் நினைப்போர்கள் நேச சரவண சிந்துர கற்பூர ஆறுமுக குக எந்தனுடைய சாமிநாத வயலில் உரைவேலா. எந்த பிரதேசத்திலிருந்து நினைப்பவர்களுக்கும் நேசனே சரவணனே செந்தூரம் செம்பொடி கற்பூரம் பச்சை கற்பூரம் இவை அணிந்துள்ள ஆறுமுகனே குகனே அடியேனுக்குரிய சாமிநாத பெருமானே வயலூரில் உரைகின்ற வேலவனே. ஈற்றடி. இன்புறு பொன்கூடர் மாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவளர் இஞ்சிகுடி பார்வதி ஈஸ்வரருடைய பெருமானே. இன்பம் தரத்தக்க அழகிய கூடங்கள் மாடங்கள் புதிது புதிதான நவரத்னங்கள் இழைக்கப்பட்ட மண்டபங்கள் அகன்ற தெருக்களின் பக்கத்தே வளர்கின்ற இஞ்சிகுடி என்னும் தலத்தில் பார்வதி பாகர் சிவன் அருளிய பெருமாளே உன்னை பாடி வீடு புகுவதும் ஒரு நாளே என்று வேண்டிக் கொள்கிற அற்புதமான பாடல். இப்ப இந்த பாடல்ல சிறப்பு குறிப்புகள் என்னென்ன இருக்கு அப்படின்னா, முதல்ல இந்த பாடல்ல பெண்கள் வகைமைய கூந்தலை முடிக்கிறத பத்தி சொல்றார். வகை வகை துங்க முடித்தால காலம் என, அதாவது முடித்தல் 5 வகைம்பாங்க. கொண்டை குழல் பனிச்சை முடி சுருள் அப்படின்னு திவாரம் சொல்லு. கொண்டை குழல் பனிச்சை அழகம் துஞ்சைன்னு சொல்லுவாங்க. இவளுக்கு ஐம்பான் முடின்னு பேர். குழலையும் அழகத்தையும் வகுத்தும் கொண்டையை தொகுத்தும் பனிச்சையும் துஞ்சையும் விரித்தும்னு சிந்தாமணியில் விளக்கம் இருக்கு. அடுத்தது சொலவள மிண்டு செய்ய போன வாயுசுதன் அனுமான். அனுமானை சொல்லின் செல்வன்னார் கம்பர். யார் சொல் இச்சொல்லின் செல்வன் விரிஞ்சனோ விடை வல்லானோனார். 70 வெள்ளம் சேனை ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சதுதான். அடுத்தது கடல் அடைத்த வரலாறு, அதுவும் நம்ம ஏற்கனவே திருப்பூர்ல படிச்சது. அடுத்தது மிக உருக்கமான அடி, மனப்பாடம் செய்து அடியாளெல்லாம் தினம் தினம் பாடத்தக்க மனம் செய்யத்தக்க அடி என்ன? எங்கு நினைப்போர்கள் நேச சரவண சிந்திர கற்பூர ஆறு முக குக எந்தனுடைய சாமிநாத வயலில் உரைவேலா அப்படின்னு மிக அற்புதமான ஒரு அடியை நமக்கு குருநாதர் கொடுத்துருக்கார்.
இப்படி பல அற்புதங்கள் நிறைந்த இந்த பாடல். இந்த பாடலோட முற்பகுதியில மாதராசியில் மனது வைத்து உடலாமல் இறைவன் திருவடியில பற்று வைத்து நல்ல கதி அடையணும்னு வலியுறுத்துற அடிகளார். முக்தி விரும்புவோருக்கு ஆசை தடையான் இருக்கும். மூன்று ஆசைகளை பெண் ஆசையானதான் உயிரை எல்லா பிரிவுகளும் தொடர்ந்து வருது. அந்த ஆசை இறைவன் திருவுருள் ஒன்றால் தான் ஆற்ற முடியும். எனவே தான் உனது அருளால் ஆசானிகளும் துகளாயின பின் பேச அனுபூதி பிறந்ததுனார் அடிகளார். பெண்ணாசை பொன்னாசை பெண்ணாசை மண்ணாசை முதலிய மூன்று ஆசைகள் என்னும் நெருப்பு மூண்டு அதனால் நெருப்பிலே பட்ட இரும்பை போல தகித்து ஆசை பாசங்களில் அகப்பட்டு ஆண்பா துன்பத்தை அடையும். பற்று அவா ஆசை பேராசை என்று நான்கு வகை எழுச்சிகள் மனதில் எழும். இதை பற்றி நம்ம படிச்சிருக்கோம். பற்று, பேராசை, ஆசை, அவா, இதுக்கெல்லாம் என்னென்ன விளக்கங்கள்லாம் நம்ம படிச்சிருக்கோம். நம்ம அதனுடைய விளைவுகள்லாம் படிச்சிருக்கோம். ஆசையால் கோபம், கோபத்தால் மயக்கம் வரும். காமம், வெகுளி, மயக்கம், இந்த மூன்று குற்றங்களும் நீங்கினா தான் பிறவி நீங்கும். காமம், வெகுளி, மயக்கம் இம்மூன்றும் நாமம் கெட கெடும் நோயினர் உள்ளவர். உள்ளத்தில் ஆசை உடைப்பது பொதுமகள். அதுபோக பொதுமகள் மகளிர் வந்து தங்கள் ஆடை அணிகலன், அலங்காரம், ஆடல் பாடல் இவற்றால் ஆடவரை மயக்கி மென்மேலும் ஆசையை மூட்டுவாங்க. வாட்டி அணை சூழ்ந்தவினை ஆசைய மூவாசை அனல் மூட்டி உலை காய்ந்த வலுவாம் என விகாசமோடு மாட்டி அணை பாய்ந்து கடவோடு அடமோடு ஆடிவிடு விஞ்சையாலே வாய்த்தமர் சார்ந்து புழுகு ஆன பனி நீர்களோடு காற்று வர தாங்குவன மார்பில் அணி ஆரமோடு வாய்க்குமென பூண்டு அழகதாக பவிசோடு மகிழ் அன்பு கூற திட்டு விழி காந்தி மடவாருடன் ஆடி வலை பூட்டிவிட போந்து பிணியோடு வலிவாதம் என சேர்த்துவிட பேர்ந்து வினைமூடி அடியேனும் உனது அன்பு இல்லாமல் தேட்டமுற தேர்ந்தும் அமிர்தாம் எனவே ஏகி நம்மன் ஓட்டிவிட காய்ந்து வரிவேதன் அடையாளம் அருள் சீட்டு வர காண்டு நலிகாலன் அணுகானின் அருள் அன்பு தாரேனர். கதியை விளக்கு மாதர்கள் புதிய ரத்ன பூஷண கணதன வெற்பு மேல் மிக மிக மயிலான கவலை மனத்தனாகிலும் உனது பிரசித்தமாகிய கணத மொத்த மேனியும் முகமாறும் அதிபல வஜ்ரவாகும் அயில் நுணை வெற்றி வேலதும் அரவு விடுத்த தொகையும் உலகேழும் அதில் அரற்று கோடியும் அடியர் வழுத்தி வாழ்வதும் அபிநவ பத்மபாதமும் அறவேனார் அடிலார். மனுஷனா பிறந்து ஒருத்தன் அடைய வேண்டிய நல்ல கதியாக இறைவன் திருவடிதான். அதனை விளக்குபவர்கள் விளைமாதர். எனவே கதியை விளக்கு மாதர்கள் அடிகளார். அவர்கள் அரவு, அதாவது அவர்களின் அரவு நமக்கு முக்கியம். அவருடைய உறவு உயிருக்கு நல்ல கதியை தராது, அதோ கதியை தான் தரும். அதனால கேட்டே தருகின்ற இந்த இன்பத்தில் வைத்த மனத்தை மட்டும் இறைவன் திருவடியில் வைக்கணும். எவ்வளவு புகழ்ந்தாலும் பொருள் இல்லாதவரை பொருந்த மனம் இல்லாதவர்கள் விலைமாதர்கள். விலைமாதரை பொருந்த மனம் மட்டும் இருந்தால் பார்த்தது, பணமும் வேணும். பொருள் அளவுக்கு ஏற்பதான் இன்பத்தை வழங்குவாங்க. பொருள் இல்லைன்னா வெகு நாள் பழகியவரை ஓட ஓட விரட்டும் தந்திரத்தை உடையவர்கள். இவரோடு பழகினா பாழா நரகமே வாய்க்கும். அதனால ஆனால் இறைவன் திருவடியில மனமானது பொருந்தினா மட்டும் போதும். பொருள் வேண்டும் அவசியம் இல்லை. மலர்களிட்டு தான் வழிபட வேணும் இல்லை. நொச்சியாயினும் கரந்தியாயினும் பச்சிலையிட்டு பரவும் தொண்டர் கரு இடை புகாமல் காத்து அருள் புரியும் இடைமருதன் இறைவன். பக்தியுடன் நின்று பக்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கலரோன அடியார் திருப்புள்ள.
பத்தி அடியவர் பச்சிலை இடினும் முத்தி கொடுத்து முன்னின்றருளி திகழ்ந்து பொழுது ஒருபால் திருவடினார் 11ஆம் திருமுறையில். அதனால பக்தி மட்டும் போதும் சார், இறைவனை நம்ம இறைவன் மீது நம்ம அன்பு செய்கிறதுக்கு. அதை நம்ம புரிஞ்சுக்கணும். அதுதான் நமக்கு நிலையான அன்பு, மற்ற எல்லாம் மாறி போயிடும். இதுக்கு பல மேற்கோள் எல்லாம் இருக்கு. திருப்பூர் இருக்க மேற்கோள் மட்டும் நம்ம பார்க்கலாம். அதாவது மின்னில் நடுக்க முறை உற்ற நுண்ணிய நுசுப்பில் முத்த வெண்ணகையில் வட்டமொத்து அழகு ஆற விம்மி இழகி கதித்த கொம்மை முலையில் குடித்த வில் நுதல் இட்ட பொட்டில் விலைமாதர் கண்ணல் மொழியில் சிறக்கும் அண்ணடில் கருத்த கண்ணின் இணையில் சிவத்த கனிவாயில் கண்ணடி வைத்த புத்தி சண்முகம் நினைக்க வைத்த கண்மவசம் எப்படிக்கும் மறவேனார் திருப்புகழ். அரும்பினால் தன்னை கரும்பினால் தொடுத்து அடர்ந்து மேல் தெரித்து அமராடும் அரங்கனார்க்கு இழைத்து அயர்ந்து அனாப்பி எத்து அரம்பை மார்க்கு அடைக்கலமாகி குறும்பை போல் பனைத்து அரும்பூரா கொதித்து எழுத்து கூற்று என கொடை சூழும் குயங்கள் வேட்டு அறத்தியங்கு தூர்த்தனை குணங்களாக்கி நல்கல சேராயினார் திருப்புகழ். கன ஆலம் கூர்விழி மாதர்கள் மனசாலம் சால் பழிகாரிகள் கனபோகம் அம்போருகம் ஆம் இணைமுலை மீதே கசிவாரும் கீறு கிழால் ஒரு வசகானும் காழிம வீணிகள் கழிகூறும் பேய் அமுது ஊனீடு கசுமாலர் மன ஏல் அம் கீழ கலாவிகள் மயமாயம் கீத வினோதிகள் மருளாரும் காதலர் மேல்வீடு மகளிர் வில் மதிமாடம் வான் நிகழ் பார்மிசை மகிழ்கூறும் பாழ் மனம் ஆம் உண மலர்மேனும் தாழ் உணவே அருள் அருளாயோன்னார். அடுத்தது ராமாயண குறிப்பு. வாயுசுதன்னா வாயுடைய மகனாகிய அனுமான். சங்க தசகிரீவனோடு சொலவளம் இன்று செய்ய போன வாயுசுதனோடு சம்பவ சுக்ரீவன் ஆதி 70 வெள்ளமாக சண்டை கவிச்சேனையால் முன் அலைகடல் குன்றில் அடைத்து ஏறி மோச நிசாசர் தம்கிளை கெட்டு ஓட ஏவு சரபதி முருகன். சொல்லின் செல்வாகிய அனுமன் ராமபிரானுக்கு தூதாகிய ராவணனிடம் சென்ற வரலாற்று அடிகளார் சொல்றார். அனுமனை ராமன் பாராட்டி இலக்குவனுக்கு அவனது பெருமையை உரைக்கும் அருமையை நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். கம்ப நாட்டாருடைய பாடெல்லாம் படிச்சிருக்கோம். அதே கருத்து இந்த இடத்துல குருநாதர் சொல்றார். கருதி 20 கரம் முடி ஒருபது கனக மௌலிகோள் புரிசை செய் படையது கடிய வியநகர் புக அரு கணபதி கனல் மூழ்க கவச அனுமனோடு 70 கவி விழ அணையில் அலையேறி எதிர் அமர் பொருதிடு கடலிதனில் ஒரு கனைவிடும் அடல் அரி மருகோனினார் அடியார் திருப்புகழ். கம்மநாட்டாரும் இதுதான் சொல்ற. 70 வெள்ளம் சேனை வானர இலங்கை வேந்தன் முழு முதல் சேனை வெள்ளம் கணக்கீல மொய்த்த என்றால் அழுவ நீர் வேலை சுற்றும் அரவம் இன்றாக வற்றோ விழுமிது எம்பிரான் வந்தான் என்று உரைத்தது வீரன்னார். அப்புறம் ராமபிரான் ஆடியில் அணை கட்டிய வரலாறு இதெல்லாம் நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். அடுத்தது இந்த பாடல்ல முக்கியமான அடி, அற்புதமான அடி, கண்ணீர் ஒழுகக்கூடிய எங்கு நினைப்போர்கள் நேசம் சார், சிந்தனைக்குரிய அடி சார். எங்க இருந்து உன் அடியேன் உன்னை நினைத்தா நினைத்தாலும் அங்கே வந்து என்னோடு உடனாகி நின்று அருளி இங்கே என் வினையை அறுத்திட்டு என்னையாளும் கங்கா நாயகனே கழிப்பாலை மேயானேன்னு சுந்தரர் தேவார பாடல் மனத்தை உருக்க உள்ளது. அதே மாதிரி ஒரு கருத்துடைய பாடல் தான் அது. எங்கெங்கு இருந்து உயிர் ஏதேது நிற்பனும் அங்கங்கு இருந்து அருள் அருட்பெரும் ஜோதினார் வள்ளல் பெருமான். செங்கை அடுத்த சினவடிவேலும் திருமுகமும் பங்கே நிறுத்த நல் பன்னிருவரும் பதுமல கொங்கேதரம் சொல்லும் செங்கோடை குமரன் எங்கே நிற்பினும் அங்கே என் முன் வந்து எதிர் நிற்பனர் அடிகளார் வந்து கந்தலங்கார பாடல். அதே மாதிரி கருத்திருக்க பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடலுக்கு இந்த வரியை கண்ணீர் மல்காமல் சொல்லவே முடியாது. அப்படி ஒரு இணக்கமான அடி. அடுத்தது இன்புறு பொன் கூட மாட நவமணி மண்டப வித்தார வீதி புடைவடர் இஞ்சிகுடி பார்வதீசர் அருளிய பெருமாள். இஞ்சினா பெரிய மதல், அதனால குடியிருக்கும் சிவன், அதான் இஞ்சிகுடி. அதாவது சந்தனவன சோலையில துர்வாசர் தவத்தை சிதைத்த அரக்கிய துர்வாசர் சபிக்க அவளுக்கு அம்பன் அம்பர் என்று ரெண்டு அசுர குழந்தைகள் பிறந்தன. அடியார்கள் துன்புறுத்தினர். அம்பிகை கன்னியா அவர் முன் தோன்ற அவர்கள் பார்வதி கண்டு ஆசைப்பட திருமால் அந்தன ஊரில் தோன்றி உங்கள் யார் பலசாலியோ அவரைத்தான் அந்த பெண் மணப்பாள்னு ஒரு ரெண்டு பேரும் சண்டையிட்டாங்க. சண்டையில் அம்பன் செத்து போயிட்டான். அம்பரன் தம்பியை கொன்று கன்னியை பின்தொடர உமை காளியாக மாறி அம்பரனை அம்பரத்தூர்ல வதம் செய்தான். ஆவேசம் அடங்காமல் இருந்தவளை திருமால் சாந்தப்படுத்த கந்தவன சோலையில் சந்தன மரத்தடியில் சிவனை வழிபட்டு இறப்பாகம் அடைந்தார். பாவம் தீர தவம் செய்தா தவக்கோல் நாயகி. சாந்தி அடைந்ததால் சாந்தநாயகி. பார்வதிக்கு அருள் செய்ததால் பார்வதீஸ்வரர். இப்படி ஒரு வரலாறு இருக்கு. இந்த தலத்தை பற்றி படிச்சோம். திருவாரூர் வந்து 22 கிலோமீட்டர் தொலைவில், நன்னிலத்திலிருந்து 13 கிலோமீட்டர் தொலைவிலும், பேரளத்திலிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவிலும் உள்ள தலம். இந்த தலத்தை இறைவன் வேண்டுகிறார். முருகா, பொது மாதர் மயிலில் அழியாமல் உன்னை வழிபட்டு என்றும் அழியாத நின்னுடைய பதத்தை பெற அருள் புரிவாய் என்று வேண்டிக் கொள்கிற பாடலை பழனாபுரி இறைவன் திருப்பாத்தில் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. குருநாதர் அருணா பெருமான் திருப்பதியே சரணம் சரணம். முருகாச்சரணம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி பெருமானுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.